கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்றாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். ஆமை, இங்கே கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறதான ஆமை இரண்டு விதமான ஆசீர்வாதங்களை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலனை கொடுக்கிறார். ரெண்டு, கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானத்தை கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமே, ஸ்தோத்திரம். யாருக்கு இந்த ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார் என்றால் கர்த்தர் தமது ஜனத்திற்கு. ஆமே, வேதம் சொல்லுகிறது, நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள், அப்பொழுது நான் உங்கள் தேவனாய் இருப்பேன். நாம் கர்த்தருடைய ஜனமாய் இருக்க வேண்டும் என்பதை இந்த வேத வசன பகுதி நமக்கு காண்பிக்கிறது. இன்றைக்கு நாம் யாருடைய ஜனமாய் இருக்கிறோம்? இஸ்ரவேலை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீங்கள் என்னுடையவர்கள், என் ஜனம் என்று ஆண்டவர் சொன்னார். ஆமை, புதிய ஏற்பாட்டின்படி ஆண்டவரை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்கிற எல்லாருக்கும் அவரை ஆமை ஸ்தோத்திரம், அவர் தம்முடைய பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுக்கிறார். ஆமை, அவருடைய பிள்ளைகள் தான் அவருடைய ஜனம். அவரை சேவிக்கிற ஆமை கர்த்தருடைய பிள்ளைகள் தான் அவருடைய ஜனம். அதே சமயம் கர்த்தரை சேவிக்காம உலகம் பிரகாரமாய் வாழுகிற மனுஷர்களையும் ஆண்டவர் நேசித்து தம் பக்கமாய் ஆண்டவர் அவர்களை அழைக்கிறார். தம்முடைய ஜனமாய் மாற அவர்களையும் ஆண்டவர் அழைக்கிறார். தம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் தான் பலனை கொடுக்கிறார். இந்த உலகத்துல நமக்கு ஒரு பலனை ஆண்டவர் கொடுக்கிறார். இந்த உலகத்தில் எல்லா பிரச்சனைகளையும் நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா நெருக்கங்களையும் மேற்கொண்டு போகக்கூடிய ஒரு பலனை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். மட்டுமல்ல, நமக்கு சமாதானத்தை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். இந்த நன்மை இன்றைக்கு அவருடைய பிள்ளைகளாய் அவருடைய ஜனமாய் இருக்கிற நாம் நிச்சயமாய் பெற்றுக்கொள்கிறோம். ஜெபிப்போம். ஆண்டவரை ஆண்டவரை எந்த வேளையிலும் ஏற்றுக்கொண்டு நாம் அவருடைய சமூகத்தை நோக்கி பார்ப்போம். நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம்ப்பா. இந்த வேளையில கூடப்பா நாங்கள் உம்முடைய சமூகத்திலேயா இருக்கிறோப்பா. உம்முடைய ஜனத்திற்கு நீ பலனை கொடுக்குறீங்க, சமாதானத்தை கொடுத்து அவங்களை ஆசீர்வதிக்கிறீங்கப்பா. நாங்கள் உம்முடைய பிள்ளைகள், எங்களுக்கு பலனை தந்து எங்களுக்கு சமாதானத்தை தந்து எங்களை ஆசீர்வதிக்கிற உம்முடைய கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் சமாதானத்தோடு நடத்தும். இந்த நாளிலும் அவருடைய தேவைகள், அவருடைய வாஞ்சைகள், விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.